வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் JR Thagaval YouTube channel. அறிவியல், விலங்குகள், பறவைகள் மற்றும் நம்மை ஆச்சரியப்பட வைக்கும் உண்மை தகவல்களை சுவாரஸ்யமாக வழங்கும் உங்கள் நம்பிக்கையான தமிழ் சேனல். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற விஷயம், நிறைய பேர் தினசரி யோசிக்கிற ஒரு விஷயம், கோழி இறைச்சி சிறந்ததா இல்லை ஆட்டு இறைச்சி சிறந்ததா என்ற கேள்விக்கு தெளிவான பதிலை நாம் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். முதலில் கோழியை பற்றி பார்ப்போம். இது குறைந்த கொழுப்பும் அதிக புரதச்சத்தும் கொண்டது. அதிலும் குறிப்பாக பிரேஸ்ட் பீஸ் என்றால் அது வெயிட் லாஸ் பண்றவர்களுக்கு, ஜிம் போறவர்களுக்கு மிகவும் சிறந்ததான ஒரு ஆரோக்கியமான இறைச்சி ஆகும். இது சமைக்க எளிது, செரிப்பதற்கும் சுலபம். இது குழந்தைகள் முதல் வயதானவர்களுக்கும் பொருத்தமானது. நாளொன்றுக்கு தினசரி உணவில் சேர்க்கக்கூடியது. ஆனால் இதுக்கும் சில குறைகள் இருக்கின்றன. மிகுந்த அளவில் பண்ணையில் வளர்க்கப்பட்ட கோழியில் ஹார்மோன்கள் மற்றும் நுண்ணுயிர் எதிர்ப்பிகள் பயன்படுத்தப்படுகிற வாய்ப்பு உள்ளது. அதனால் அவை நேரடியாக நம் உடலுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும். அதோடவே டீப் ஃப்ரை பண்ணி சாப்பிடும்போது அதில் இருக்கும் எண்ணெய் மற்றும் சேச்சுரேட்டட் ஃபேட் நம்முடைய கொலஸ்ட்ரால் அளவை அதிகரிக்கக்கூடும். இப்போ மாறாக ஆட்டு இறைச்சி, அதாவது மட்டன் பற்றி பார்ப்போம். இது ஒரு புரோட்டீன் நிறைந்த உணவு. இதுல இரும்புச்சத்து, ஜிங்க், செலீனியம், வைட்டமின் பி பன்னிரண்டு போன்ற முக்கியமான சத்துக்கள் நிறைந்திருக்கும். இது இரத்த சுழற்சி மேம்படுத்த, மூளையின் செயல்பாட்டை மேம்படுத்துகிறது, நம் நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்த உதவுகிறது. இது குறிப்பாக வளரும் குழந்தைகள், இரத்த சோகையில் பாதிக்கப்படுபவர்கள் மற்றும் பாடி பில்டிங் செய்ய நினைப்பவர்கள் ஆகியோருக்கு நல்லது. கூடவே ஆட்டு இறைச்சியில் இருக்கும் கான்ஜுகேட்டட் லினோலிக் அமில் என்பது ஃபேட் பர்னிங் மற்றும் கேன்சர் நோய்க்கு எதிராக ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது என்று சில ஆய்வுகள் சொல்கின்றன. ஆனால் இதிலேயும் சில குறைகள் உள்ளன. ஆட்டு இறைச்சியில் ஃபேட் அதிகம். அதனால் அதிகமாக சாப்பிட்டால் இதயம் தொடர்பான ஆபத்து வரும். சிலர் செரிக்க முடியாமல் ப்ளோட்டிங் அல்லது ஹெவினஸ் உணரலாம். குக்கிங் டைம் அதிகம், நல்லா வேக வைக்காம விட்டா கடினமா இருக்கும். மேலும் டீப் ஃப்ரை பண்ணினா அதுவும் நிறைய ஃபேட் இன்க்ரீஸ் பண்ணும். குறிப்பாக விலையும் கோழி இறைச்சியை விட ஆட்டு இறைச்சி விலை உயர்ந்தது. இந்த இரண்டு உணவுகளும் நல்லதுதான். ஆனால் எந்த வகையில சமைக்கிறோம், எவ்வளவு அளவு சாப்பிடுறோம், நம்முடைய உடல்நிலைக்கு என்ன பொருத்தமா இருக்கிறது என்பதையே அடிப்படையாக வைத்து தேர்வு செய்யணும். நீங்கள் ஃபிட்னஸ், வெயிட் கண்ட்ரோல் நோக்கமா இருக்கீங்கன்னா பாயில்டு அல்லது கிரில்டு சிக்கன் நல்லது. நீங்கள் எனர்ஜி தேவைப்படுற physical work, immunity, strength build பண்ணணும் என நினைக்கிறீங்கன்னா நல்லா வேக வைத்த மட்டன் சிறந்ததுதான். வறுத்த பொருட்களை தவிர்க்கவும். வெறும் மசாலா சமைப்பதை விட தண்ணீரில் பிரஷர் குக் பண்ணி எடுத்தால் இரண்டுமே ஆரோக்கியமான இறைச்சியாக மாறும். முடிவாக சொன்னால் கோழி மற்றும் மட்டன் இரண்டுமே நன்மைகள் மற்றும் குறைகள் கொண்டவை. உணவின் சத்துக்களையும் குக்கிங் முறையையும் பார்த்து அளவாக சாப்பிடுபவர்களுக்கு இரண்டும் நல்லதே. அதே நேரத்தில் உங்களுடைய ஆரோக்கியம், நோய் எதிர்ப்பு சக்தி மற்றும் தினசரி வாழ்க்கை முறை அதற்கேற்ப இறைச்சியை தேர்வு செய்ய வேண்டும். சரி நண்பர்களே, நாம இப்போ இந்த வீடியோவோட இறுதிக்கு வந்துட்டோம். இப்ப உங்களுக்கே ஒரு டாஸ்க். உங்க அம்மா சமைச்ச கோழி சுட சுட இருக்குது, ஆனா பக்கத்துல மாமா கொண்டு வந்திருக்காரு ஆட்டுக்கறி குழம்பு. பக்கத்துல ரெண்டுமே ரெடி. ஆ, நீங்க எதை சாப்பிடுவீங்க? கண்டிப்பா கீழே கமெண்ட்ல பதில் சொல்லுங்க.
இது போன்ற மேலும் வியப்பூட்டும் தகவல்களை தெரிந்து கொள்ள நம் ஜேஆர் தகவல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடனும் ஷேர் பண்ணுங்க. உங்கள் ஒவ்வொரு லைக், கமெண்ட், சப்ஸ்கிரைப் எனும் ஆதரவும் எங்களை மேலும் நல்ல வீடியோக்களை உருவாக்க ஊக்கப்படுத்தும். நன்றி நண்பர்களே, மீண்டும் சந்திக்கலாம் ஒரு புதிய சுவாரஸ்யமான தகவலுடன்.